இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து. குளவிக்கொட்டுக்கு இலக்காகி 8 வயது சிறுவன் உயிரிழப்பு. காப்போத சாதாரண தர பரீட்சைக்கான நேர அட்டவணை வெளியானது. அனுர அரசாங்கத்தில் மற்றும் ஒரு பதவி விலகல். ஹபரணை மின்னேரியா வீதியின் 7வது மைல்கல் பகுதியில் இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 16 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 11 மணியளவில் தனியார் பேருந்தும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் விபத்தில் சிக்கியுள்ளன. இந்த விபத்தில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தில் பயணித்த 12 பேரும் தனியார் பேருந்தில் பயணித்த 4 பேரும் காயமடைந்து பொலன்னறுவை பொது மருத்துவமனையிலும் ஹபரணை பிரதேச மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் இரண்டு பேருந்துகளின் சாரதிகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்காவிலிருந்து ஸ்ரீபுர பகுதியில் இறுதிச் சடங்குக்கு சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து விபத்துக்குள்ளானதாகவும் தனியார் பேருந்து சாரதியின் கவனக்குறைவால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். குளவிக்கொட்டுக்கு இலக்காகி 8 வயது சிறுவன் உயிரிழந்த துயர சம்பவம் ஒன்று புசல்லாவ போலீஸ் பிரிவின் பிளாக் ஃபாரஸ்ட் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் 8 பேர் குளவிக்கோட்டுக்கு இலக்கான நிலையில் அவர்கள் புசல்லாவ வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் கம்பளை ஆரம்ப வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவர்களில் 8 வயதான பாடசாலை சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் என தெரியப்பட்டுள்ளது. இது குறித்த மேலதிக விசாரணைகளை புசல்லாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 2024ஆம் ஆண்டுக்கான காப்போத சாதாரண தர பரீட்சைக்கான நேர அட்டவணை இலங்கை பரீட்சை திணைக்களத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி சாதாரண தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் மார்ச் மாதம் 17ஆம் தேதி ஆரம்பமாகி மார்ச் 26ஆம் தேதி நிறைவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு பிரவேசித்து பரீட்சைக்கான நேர அட்டவணையை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவராக செயற்பட்டு வந்த ராமர் ஸ்ரீவர்த்தன தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். ராமர் ஸ்ரீவர்த்தன இலங்கை போக்குவரத்து தலைவராக 2 தடவைகள் செயற்பட்டுள்ளதோடு கடந்த ஆண்டு அமைச்சர் விஜித ஹேரத்தினால் இவருக்கான நியமனம் வழங்கப்பட்டது. தற்போது அவர் பதவி விலகியிருப்பதை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குமார குணசேன உறுதிப்படுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின் அரசு நிறுவனம் ஒன்றின் தலைவர் ஒருவர் பதவி விலகுவது இது இரண்டாவது சந்தர்ப்பமாகும். முன்னதாக இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் தலைவர் செனேஷ் திசாநாயக்க தமது பதவியிலிருந்து விலகியமை குறிப்பிடத்தக்கது. இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி உள்நுழைவதை அனர்த்தங்களுக்கு வழிவகுப்பதாக யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கடற்தொழில் நீர்வளத்துறை அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். வடமராட்சி கடற்பரப்பில் இந்திய கடற்தொழிலாளர்கள் மீது இலங்கை கடற்படை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமை தொடர்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை இறைமையுள்ள நாடு. அதன் கடல் எல்லைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் தொடர்ச்சியாக அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டு எமது கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை அளித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று காங்கேசன்துறை கடற்பரப்பில் இந்திய கடற்தொழிலாளர்கள் அத்துமீறி வருகை தந்து மீன்பிடியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களை கைது செய்வதற்காக கடற்படையினர் சுற்றி வளைத்து அவர்களின் படகுக்குள் ஏறியுள்ளனர். இவ்வாறு ஏறிய கடற்படையினரை படகுடன் இழுத்துச் செல்வதற்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் தயாரான போது அதனை தடுத்து நிறுத்துவதற்காக துப்பாக்கி பிரயோகம் செய்தனர். இந்திய அத்துமீறிய மீன்பிடி விவகாரம் இன்று நேற்று உருவான விடயமல்ல, பல வருடங்களாக நீடித்து வரும் பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு எமது ஆட்சியில் தீர்வை காண்போம் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஏனெனில் மக்களை தொடர்ச்சியாக கண்ணீர் விட வைக்க முடியாது. அத்துமீறி இலங்கை கடல் எல்லைக்குள் மீன்பிடியில் ஈடுபடாதீர்கள், எமது மக்களின் வாழ்வாதாரத்தை அளிக்காதீர்கள் என்று நாங்கள் பல முறை இந்திய கடற்தொழிலாளர்களை தயவாக கேட்டுள்ளோம். அண்மையில் கூட நெடுந்தீவு மற்றும் வடமராட்சி பகுதிகளில் இந்திய இழுவை படகுகள் அத்துமீறி உள்நுழைந்து அப்பகுதியில் கடற்தொழிலாளர்களின் வலைகளை நாசப்படுத்தியதுடன் அவர்களை பொருளாதார ரீதியாக நலிவுற்றவர்களாக ஆக்குகின்றனர். நான் அந்த பகுதிக்கு விஜயம் செய்த போது மக்கள் கண்ணீர் மல்க இந்திய இழுவை படகுகளை நிறுத்துங்கள், எங்களால் வாழ முடியாதுள்ளது என தெரிவித்துள்ளனர். எமது மக்களை இந்திய அத்துமீறிய கடற்தொழிலாளர்கள் துன்பப்படுத்தும் செயற்பாடுகளை எக்காரணத்தினாலும் அனுமதிக்க முடியாது. எமது இலங்கை கடற்படை தமது கடல் எல்லையை பாதுகாப்பதற்காக கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் அத்துமீறும் இந்திய மீன்பிடி படகுகளை கைது செய்வது வழக்கமான செயற்பாடு. கைது நடவடிக்கை ஒத்துழைக்காத படகுகளை துரத்தும் போது சில அசம்பாவிதங்கள் கடலில் ஏற்படுகின்றன. இவை கடந்த காலங்களிலும் இடம்பெற்றுள்ளன. ஆகவே இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடல் எல்லையை தாண்டாது மீன்பிடியில் ஈடுபடுவது தேவையற்ற அனர்த்தங்களை தவிர்க்கும் என மேலும் அவர் தெரிவித்துள்ளார்.